Hi friends, welcome to kurinji.com. வாரத்தில் 2 முறையாவது இரும்பு சத்தும் புரதச்சத்தும் நிறைஞ்ச இந்த முருங்கைக்கீரை பச்சடியை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இது வந்து நீங்கள் இட்லி தோசையோடு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். சாதத்தில் சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த முருங்கைக்கீரை பச்சடிக்கு நம்ம ஃபஸ்ட்டு எள்ளு வந்து வறுத்து எடுக்க போகிறோம். இதில் எள்ளு சேர்த்து செய்யும்போது அந்த முருங்கைக்கீரையில் இருக்கிற இரும்பு சத்தும் அதே மாதிரி இந்த எள்ளில் இருக்கிற இரும்பு சத்துமே உடம்புக்கு அவ்வளோ அவ்வளோ நல்லதுங்க. உங்களுக்கு இந்த எள்ளுக்கு பதிலாக எள்ளோட டேஸ்ட் பிடிக்காதுன்றவங்க வேர்க்கடலை சேர்த்து கூட நீங்கள் இதை செய்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதையும் சேர்த்துட்டு எள்ளு நல்லா படபடன்னு பொரியும் பாருங்கள். அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் வறுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இது சாப்பிட்றதுக்கும். இப்போ அதே கடாயில் இந்த அளவுகள் பார்த்திங்கன்னா நான் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். அதுக்கான அளவுகள் தான் இன்றைக்கி நான் எல்லாமே சொல்லியிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு அதில் நம்ம முருங்கைக்கீரையை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. முருங்கைக்கீரை நல்லா அந்த மொறு மொறுன்னு ஒரு பதம் வரும் பாருங்கள், அது வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. ஏன்னா இதை நம்ம இதுக்கப்புறம் வேக வைக்க போகிறதில்ல, நம்ம வதக்கிறதுலே முருங்கைக்கீரை வேகிறதுல தான் இருக்குது. அதனால் நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. நல்லா வந்து அந்த இலைகள்லாம் சுருண்டு வரும், அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் வறுத்துக்குங்க. முழுக்க முழுக்க இரும்பு சத்து அதிகமான உள்ள ஒரு உணவுங்க இது. இதை நம்ம சாதத்தோடு போட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இட்லி தோசையோடு நீங்கள் தொட்டு சாப்பிட்றதுக்கும் இந்த ரெசிபி அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ முருங்கைக்கீரையை வறுத்து எடுத்துட்டு அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 6 பச்சை மிளகாயை கீறிட்டு சேர்த்துருக்கேன். முழுசாக சேர்த்தோம்னா வெடிக்கும், நல்லா கீறிட்டு சேர்த்துக்குங்க. மிளகாய் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இது கூடயே வந்து புளிப்பு டேஸ்ட்டுக்காக 2 தக்காளி பழம் எடுத்துகிட்டு பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இந்த முருங்கைக்கீரையில் வந்து தக்காளி, இப்போ நம்ம சேர்த்துருக்க எள், உங்களுக்கு எள்ளோட டேஸ்ட்டு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் எள்ளுக்கு பதிலாக வேர்க்கடலை சேர்த்து கூட இந்த ரெசிபி பண்ணலாம். இப்போ தக்காளி நல்லா வெந்து வரட்டும். இப்போ நல்லா வதக்கிட்டு ஒரு மூடி போட்டு மூடி அடுப்பு சிம்மில் வச்சு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. தக்காளி நல்லா வெந்து வரட்டும். இப்போ தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வெந்துடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த புளியும் சேர்த்துட்டு இந்த சூட்லேயே நல்லா வதக்கி அப்படியே விட்டுடுங்க. இந்த கடாயோட சூடுலேயே வதங்கினா போதும் இது. இப்போ இது எல்லாமே நல்லா ஆறட்டும். நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய எள், அப்புறம் முருங்கைக்கீரை, இந்த தக்காளி, புளி, பச்சை மிளகாய் இதெல்லாமே நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய எள்ளும் தனியாகவும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா பொடி பண்ணிவிட்டு இப்போ ஃபஸ்ட்டு இதை பொடி பண்ணி எடுத்துகிட்டு இது கூட நம்ம வதக்கி வச்சுருக்கக்கூடிய முருங்கைக்கீரையும் அதே மாதிரி வதக்கி வச்சுருக்கக்கூடிய அந்த தக்காளி, பச்சை மிளகாய், புளியும் சேர்த்துக்கலாம்.
இது வந்து தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க, தேவைப்பட்டால் மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா தக்காளி பழத்தில் இருக்கிற தண்ணியே சரியாக இருக்கும். அப்படி தேவைப்பட்டால் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு நல்லா நம்ம ஒரு பச்சடி பதத்துக்கு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட வந்து நமக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு, நான் இன்றைக்கி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பார்க்கவே நல்ல ஒரு கலரில் நல்ல ஒரு கொர கொரன்னு தாங்க இருக்கும். இது மழை மழைன்னு அரைச்சிடாதீங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இதை நீங்கள் அப்படியே வந்து நீங்கள் தொட்டு சாப்பிட்றதுனால சாப்பிட்லாம். இது ஒரு தாளிச்சிட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு அதில் கடுகு, உளுத்தம் பருப்பு, ஒரு வரமிளகாயை கிள்ளி போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு அதை நம்ம இது கூட கலந்துட்டோம்னா சூப்பரான சுவையான நம்மளோட முருங்கைக்கீரை பச்சடி ரெடி ஆகிடுதுங்க. கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.